ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இது வந்து மேட்சஸில் கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படி படிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆக்சுவலி இப்போ இந்த இதில் என்னென்னா மலை கூட்டல் அருவி அப்படின்றது இருக்குது. ஓகேங்களா? இப்போ மலையில் இந்த லைன்றது ஒரு உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்தை தான் நம்மளால் பிரிக்க முடியும். உயிரெழுத்தையோ இல்லை மெய் எழுத்தையோ நம்மளால் பிரிக்க முடியாது. கரெக்டாக? அப்போ இப்போ மலையில் லைன்றதை எப்படி பிரிப்பாங்க? இல்லு கூட்டல் ஐ தான் லை. ஓகேங்களா? அப்போ இதை வந்து நிலைமொழின்வாங்க, இதை வருமொழின்வாங்க. நிலைமொழியுடைய ஈற்றெழுத்தும் வருமொழியுடைய முதல் எழுத்தையும் தான் நம்ம பார்க்கணும். இப்போ இந்த லையை எப்படி பிரிக்கணும்? இல்லு கூட்டல் ஐன்னு சொன்னேன். இந்த ஐயை எடுத்துக்கணும். ஓகேங்களா? அ அப்படின்றது ஒரு உயிரெழுத்து. உயிரெழுத்தை பிரிக்க முடியாது இல்லையா? அதான். அப்போ ஐயே அப்படின்றதும் ஒரு உயிரெழுத்து, அ அப்படின்றதும் ஒரு உயிரெழுத்து. அப்போ உயிர் ப்ளஸ் உயிர் என்னது? மலை கூட்டல் அருவி அப்படின்னா உயிர் ப்ளஸ் உயிர் அப்படின்றத மேட்ச் பண்ணிடணும். ஓகேங்களா? அதாவது இது வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க மேட்சஸில். இப்போ டேரெக்டாக இருக்கிறனால இப்படியே நீங்கள் நான் சொல்லித்தரேன். பட் வந்து எக்ஸாமில் எப்படி கேட்பாங்கன்னா பொறுத்துகையில் கேட்பாங்க. சரிங்களா? இப்போ தமிழ் கூட்டல் அன்னை அப்படின்னு இருக்கு. இல்லை பிரிக்க முடியுமா? இல்லுன்றது ஒரு மெய்யெழுத்து, அன்னையில் அ அப்படின்றது ஒரு உயிரெழுத்து. இது எதையுமே பிரிக்க முடியாது. ஸோ அப்படியே தான் எடுத்துக்கணும். இல்லுன்னு எடுத்துக்கணும், இங்கே ஆன்னு எடுத்துக்கணும். இல்லுன்றது ஒரு மெய்யெழுத்து, அதனால் மெய்ன்னு போடுறாங்க. ப்ளஸ் ஆன்றது உயிரெழுத்து, உயிருன்னு போடுறாங்க. சரிங்களா? அடுத்தது தென்னை. தென்னை கூட்டல் மரம். நைன்றது என்னது? உயிர்மெய் எழுத்து. இதை எப்படி பிரிப்போம்? இன்னு கூட்டல் ஐ அப்படின்றது பிரிப்போம் இல்லைங்களா? ஐன்றது நம்ம இங்கே எழுதியிருக்காங்க பாரு. மரம் அப்படின்னா என்னது? மரமும் வந்து ஒரு உயிர்மெய் எழுத்து தான். அப்போ உயிர்மெய் எழுத்து எப்படி கொடுப்போம்? இம்மு கூட்டல் அ, அதுதான் ம. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன எடுத்துக்கணும்னா இதோட இறுதி எழுத்தும் இதோட முதல் எழுத்தும் தான் எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்போ ஐ ஐன்றது ஒரு உயிரெழுத்து, இம்முன்றது ஒரு மெய் எழுத்து. அப்போ உயிர் கூட்டல் மெய், தென்னை கூட்டல் மரம் அப்படின்றத நம்ம எடுக்கணும். அடுத்தது தேன் கூட்டல் மலை. இன்னுன்றது என்னது? மெய் எழுத்து, பிரிக்க முடியாது. மேன்றது என்னது? உயிர்மெய் எழுத்து, பிரிக்க முடியும். எப்படி? இம்மு கூட்டல் அ அப்படின்னு தான். ஸோ ஃபஸ்ட் எழுத்தை தான் எடுக்கணும். ஸோ நிலைமொழியுடைய ஈற்றெழுத்து எடுக்கணும், வருமொழியுடைய முதல் எழுத்து எடுக்கணும். ஓகேங்களா? வருமொழியுடைய முதல் எழுத்து, நிறைமொழியுடைய ஈற்றெழுத்து. ஸோ அதை சேர்த்தோம் அப்படின்னா ரெண்டுமே மெய். அப்போ மெய் கூட்டல் மெய். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வரப்போகிற குரூப் 4 அண்ட் குரூப் 2 எக்ஸாமுக்கு என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.